குருவினுடைய வாசகமே மாற்றுதலுக்குரியது. ராமன் படித்தது வசிட்டரிடம் பெண்ணை கொல்லக்கூடாது, இது தியரி. அவனுக்கு ஏற்பட்ட முதல் பிரச்சனையே தாடகையை கொல்ல வேண்டும், அது பிராக்டிக்கல். நான் தியரி கிளாஸ்ல ஒன்று படிக்கிறேன், எனக்கு பிராக்டிக்கல் கிளாஸ்ல ஒன்று நடக்குது அப்படின்னு வரும் பொழுதுதான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், வசிட்டர் என்ற குரு அரச சபையிலே குருவாகவே பிறந்து குருவாகவே இருந்தவர். ஆனால் விஸ்வாமித்திரர் என்ற குரு அரசனாக பிறந்து ஆட்சி செய்து அதன் பிறகு தவ வலிமையால் பிரம்மரிஷி என்ற நிலைமைக்கு மாறி போனவர். ஆக இந்த குருகுலத்திலேயே பயின்ற அரச குடும்பத்திலேயே இருந்த வசிட்டருக்கு முழுக்க முழுக்க புத்தகத்திலே எழுதி வைத்த பிராக்டிக்கல் அந்த தியரி மட்டும்தான் தெரியும். அரசனாக இருந்த விஸ்வாமித்திரருக்குத்தான் நடைமுறை சிக்கல் என்ன என்று தெரியும். அதனால் தான் அவள் பெண் என்ற உருவத்திலே இருந்தாலும் அவள் பெண்மை என்ற தன்மை அவளுக்கு இல்லை, அதனால் நீ அவளை கொலை செய்யலாம், அது பாவமே இல்லை என்று அந்த சட்டத்தினுடைய விளக்கத்தை காட்டுகிறார். அப்ப ராமன் செய்வதற்கு அதன் பிறகு ராமன் இப்ப சட்டம் முடிஞ்சது, விளக்கம் முடிஞ்சது, ராமன் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவன் மனதில் அவன் ஒன்று சொல்லிட்டான், இது அறமா அறமில்லையா என்பது எனக்கு கேள்வி அல்ல, நீ சொல்வது எனக்கு வேதம், நீ சொல்வது எனக்கு வேதம்னா நீ சொல்லக்கூடிய சொல் அனைத்தும் மந்திரம். அப்ப மந்திரம் என்று சொன்னதால தான் தாடகையின் மீது போட்ட சொல் மந்திரத்தை போல போனது.